இந்த பைபிள் கிடைக்க கூடாத வசனம் கிடைக்க கூடாத ஒரு பஞ்ச காலம் வரப்போகுது அப்பதான் இந்த அழுவோம் அழுதுகிட்டே இருப்போம் அப்புறம் ஐயோ அப்படி செஞ்சிருக்கலாம் இப்படி செஞ்சிருக்கலாம் அப்படி நடத்திருக்கலாம் அதனாலதான் சொல்றது பெரியவங்க எல்லாம் வீட்டுல இருக்கும் போது அவங்கள நல்லா கவனிச்சுக்கிடணும் நல்லா கவனிச்சுட்டா அடக்க ஆராதனையில கூட அழுக வராது ஏன்னா நல்லா கவனிச்சோம் அவங்க இப்ப திருப்தியா பரலோகத்துக்கு போயிருக்காங்க ஆமே பிரியமானவர்களே உண்மையிலே பைபிள் கையில இருக்கிற வரைக்கும் அதோடைய அருமை தெரியாது ஆனா இன்னைக்கு நான் உங்களுக்கு அன்பா சொல்றேன் உங்களுடைய வாழ்க்கையின் ஆசிர்வாதம் குடும்பத்தின் ஆசிர்வாதம் இந்த வேத வசனத்தில் தான் அடங்கி இருக்கிறது எந்த அளவுக்கு பைபிள் வாசிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு கத்தர் உங்களை ஆசிர்வதிப்பார் நீங்க எந்த அளவுக்கு பைபிளை மறக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க கூட மறக்கப்பட மாட்டீங்க உங்களுடைய சந்ததி மறக்கப்பட்டோம்